பாரதேசி நாய வீட்டுல திங்கிறதுக்கு சோர் இருக்காடா இல்லீங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவட பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா தொண்ணூறு பைசா தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்துவாரா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா வாடா இங்க குடிடா

நீதான் முதலாளியா சரி சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்து ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும் அந்த மண்ண மகள்்தான் பாப்ப அந்த நேரம் புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகா மட பாப்பா அந்த மண்ண மகள் தான்